கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா 60வது அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டியை லேலம் போடுறாங்கன்னு வைங்க, அல்லது கோயிலில் போனீங்கன்னா இந்த ஜனவரி 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா எல்லா சிஹெச்எச்சும் லேல சந்தை இருக்கும். அதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஒரு தரம், 2 தரம், 3 தரம். இதில் பாருங்க, உன்மேல் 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 3 முறை உன்மேல் என்கிற வார்த்தை 3 முறை. எழும்பு, பிரகாசித்து போ, தேவ மகிமை உன்மேல் வந்துட்டு. முடங்கினது போதும், நீ படுத்திருந்தது போதும், முடக்கப்பட்ட உன் வாழ்வு போதும், முடங்கி போன வாழ்வை கர்த்தர் எழுப்ப எவ்வளவு சித்தமா இருக்கிறார். முடங்கி போன வாழ்வுங்க, 38 வருஷம் முடங்கி போன வாழ்வு. இயேசு வந்தார், எழுப்பி விட்டார். அதாங்க முடங்கி போன வாழ்வு. 18 வருஷம் கூனி போன வாழ்வு. நான் சொல்றேன், அப்படி உங்களுக்கு 18 வருஷம் 35 வருஷம் வருடங்களாக நாட்களாக முடங்கி போனீங்களா? கர்த்தருடைய பிரகாசம் உங்க மேல வருது, அவருடைய மகிமை உங்க மேல வருது. 12 வருஷமா மருத்துவமனையில எல்லாத்தையும் இழந்தவா, எல்லாம் போயிட்டு ஒண்ணுமே இல்லை. அந்த சூழ்நிலை நீங்க இருந்தா உங்களுக்கு பெரிய சுகத்தை கர்த்தர் கொடுக்கிறார். சில ஃபாரின் போது லட்சமா இழந்திருப்பாங்க, இழந்ததெல்லாம் திருப்பி தருவார் உங்களுக்கு. நீங்க நினைத்தபடி கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அதாங்க உண்மை. மனாசே 2 நாளாகமத்தில் அழகா சொல்லியிருக்கோம். ராஜபாரத்தை இழந்து பழையபடியும் அவன் சிறைச்சாலையில போயிட்டான். கர்த்தர் மனது உருகினார், அவனை எழும்பி பிரகாசிக்க வைத்து பழையபடியும் மீண்டும் அவன் அந்த ஸ்தானத்தில் ராஜாவாய் உயர்த்தப்பட்டான். அதே போல இழந்த பதவி, இழந்து போன அந்த பொசிஷன் உங்களை தேடி வரும். நீங்க உயர்த்தப்படுவீங்க, மாற்றம் இல்லை, உயர்த்தப்படுவது உறுதி. எழும்பு, தேவனுடைய மகிமை உன்மேல் உதித்தது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மேல தேவ மகிமை உதித்தது போல உங்க மேல தேவ மகிமை உதிக்கும். வர்றவங்க எல்லாம் உங்க பிரகாசத்தை பார்த்து எப்படி இருக்கிறீங்க, எவ்வளவு அழகா இருக்கீங்க, பார்க்கவே நல்லா இருக்கு அப்படி சொல்லுவாங்க. உங்க வீட்டை பார்த்து, உங்க வீட்டுல உள்ள பிள்ளைகளை பார்த்து நீங்க தான் சீமான இருக்கிறீங்க அப்படி சொல்லுவாங்க. அப்படி கர்த்தர் ஆசீர்வாதம். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதங்களெல்லாம் எங்கள் மேல் வந்து பலிக்க, எங்க பிள்ளைகள் மேல் வந்து பலிக்க ஆண்டவர் கிருபை கொடுத்து உங்க மகிமையை வெளிப்படுத்த வேண்டும் என்று உங்க திருப்பாதம் இருந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.